அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து மீடியாவில் வந்து தைரியமாக பேசுகிறாரு, எந்த சீட்டு இல்லாமல் பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் வந்து அது ரியாலிட்டின்னு எடுத்துக்க முடியாது. அவர் அது அவருடைய
திரு ராகுல் காந்தி அவர்கள் எழுச்சி பயணம் முடிச்சிருக்காரு இல்லைங்களா இப்போ, அது வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
பாரதிய ஜனதா அரசாங்கமானது பார்த்திங்கன்னா மக்களை வந்து ஒரு பிம்பத்திலேயே நம்ப வச்சு உட்கார வச்சுருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து எழுச்சி மாநாடு போயிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு வந்து 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட கூட்டம் வந்துச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ அந்த கூட்டம் எல்லாமே இப்போ காங்கிரஸ்க்கு ஓட்டாக வருமா? Aadhyaa Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாராளுமன்ற தேர்தல் 2024 ஃபீவர் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நம்ம ஒவ்வொரு கட்சி தலைவர்களாக நம்ம சந்தித்து நம்ம ஃபீவர் எப்படி இருக்குது, இதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்ட்டு இருக்கோம். முதல் கட்ட நடவடிக்கையாக வந்து நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் டாக்டர் PV Senthil அவர்களை இருக்காரு. இப்போ காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து எழுச்சி நடைபயணம் போயிட்டுருக்காரு. நம்ம அதை பற்றி அவர்கிட்ட வந்து கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார்,
வணக்கம்மா.
தேர்தல் எலெக்ஷன் டேட் வந்து நேற்று வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து உங்கள் கட்சி தலைவர் வந்து யாத்திரையை முடிக்கிறாரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க சார்?
தலைவர் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரையானது சென்ற ஆண்டு முதல் பாரத் ஜோடோ யாத்திரை கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி காஷ்மீரில் நிறைவடைந்தது. 136 நாட்கள் நடந்த அந்த யாத்திரையில் கிட்டத்தட்ட 4080 கிலோமீட்டர் அவர் நடந்தே இந்தியா முழுக்க அந்த யாத்திரையை செய்தார்கள். அடுத்த கட்டமாக பார்த்திங்கன்னா பாரத ஜோடோ நியாய யாத்திரை என்ற இரண்டாம் கட்ட யாத்திரையானது மணிப்பூரிலிருந்து மும்பை வரை கிட்டத்தட்ட 6700 கிலோமீட்டர் இந்த இரண்டாம் கட்ட யாத்திரையில் வந்து கவர் செஞ்சுருக்காங்க. இது கிட்டத்தட்ட 66 நாள் இந்த பயணமானது. இந்த ரெண்டு யாத்திரையுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இந்த ராகுல் காந்தியினுடைய சுற்றுப்பயணம் எல்லா தரப்பு மக்களையுமே அவர் சந்தித்து இந்த பயணத்தை நிறைவு செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி நிறைவு செய்கிற அந்த பாம்பேயில் நாளானது ஒரு எதார்ச்சியாக நடந்த நாள். ஆக்சுவலாக இன்றைக்கி நிறைவு நாள் பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணியினுடைய தேர்தல் பிரச்சார முதல் துவக்க கூட்டமாக இது அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய சிறப்பான இது யோசித்து செய்யலை. எலெக்ஷன் கமிஷனுடைய தேர்தல் அறிவிப்பு வந்து நேற்று வந்துச்சு. ஆனால் எங்களுடைய கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் கலந்துக்கிறது இந்த நிறைவு விழாவில் கலந்துக்கிறதா முன்னாடியே தீர்மானம் செய்யப்பட்ட ஒரு நாள் இது. பார்த்திங்கன்னா இது முதல் பிரச்சார கூட்டமாகவே அமைஞ்சது. ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இது. இதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுச்சி, மக்கள்கிட்ட ஏற்பட்ட ஒரு எழுச்சி. இதெல்லாம் தானாக நடக்குது, நாங்கள் திட்டமிடலை. ஆனால் இது கரெக்டாக இந்த கூட்டணி நிறைவு விழாவும் இந்த துவக்க விழாவும் அதுவாக இயற்கையாகவே நடக்குது. ஸோ இதுதான் இதனுடைய ஒரு வெற்றியினுடைய இயற்கையே ஒரு வெற்றியை கொடுத்தது போல் ஒரு சிம்பிள் இதுதான். ஸோ ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்று அமைந்திருக்கின்றது.
இந்த 2024 பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் எழுச்சி பயணம் முடிச்சிருக்காரு இல்லைங்களா? இப்போ அது வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒரு மிக முக்கியமான தேர்தல். ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் இடையேயான தேர்தல், தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான ஒரு தேர்தல், நியாயத்திற்கும் அநியாயத்துக்குமான ஒரு தேர்தல். நியாயத்தின் பக்கம், ஜனநாயகத்தின் பக்கம் ராகுல் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார். ஸோ இது வந்து ராகுல் வர்சஸ் மோடி அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு எலக்டோரல் இமேஜ் உருவாயிருக்கு. ஸோ அதனால் உண்மைக்கும் பொய்யுக்குமான இந்த தேர்தலில் உண்மையின் பக்கம் இருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெல்வார், உண்மை வெல்லும், ஜனநாயகம் வெல்லும் அப்படிங்கிறது தான் இந்தியா மக்கள் அனைவரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் இப்போ பாத யாத்திரை பண்ணுறாங்க. அதுக்கும் அவர் போன பாத யாத்திரைக்கும் அண்ணாமலை அவர்கள் போன பாத யாத்திரைக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கள்.
இதை நீங்கள் கம்பேர் பண்ணதே தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராகுல் காந்தியினுடைய யாத்திரை என்பது ஒரு உலகத்திலே இதுவரை யாரும் நடந்துராத ஒரு நடைபயணம். இது வந்து ஒரு புரட்சி. ராகுல் காந்தியினுடைய யாத்திரை என்பது ஒரு புரட்சி. அதை இதையும் நீங்கள் கம்பேரே பண்ணக்கூடாது. இது வந்து தேர்தல் நாடகம், அது வந்து மக்களுக்கான ஒரு எழுச்சி யாத்திரை.
இப்போ வந்து சாமானிய மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியாக இந்த யாத்திரை மூலியமாக போகிறாரு அப்படின்ட்டு திரு அண்ணாமலை அவர்களும் இந்த யாத்திரையை கையில் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்கிறீங்களா?
பயம், ராகுல் காந்தியினுடைய யாத்திரையினால் ஏற்பட்ட பயம் தான் இப்போ இவங்களாம் இறங்கி வர்றாங்க.
இந்த 10 வருஷமாக தான் வந்து பிஜேபி வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து காங்கிரஸ் தான் வந்து ஆட்சி அமைச்சாங்க. இந்த எழுச்சியை ஏன் நீங்கள் அப்போ பண்ணல? அப்போ மக்கள் இவ்வளோ நாள் வந்து அறியாமையில் இருந்தாங்களா? இப்போ தான் இந்த எழுச்சி மூலியமாக அவர் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து தட்டி எழுப்புறாரா மக்களை?
நல்ல கேள்வி. பாரதிய ஜனதா அரசாங்கமானது பார்த்திங்கன்னா மக்களை வந்து ஒரு பிம்பத்திலேயே நம்ப வச்சு உட்கார வச்சுருக்காங்க. அவங்க செய்கிறதெல்லாம் சரி, இது வந்து இந்தியா வளர்ந்துருச்சு, இந்தியா குளோபலி பெரிய இதாக மாறிடுச்சுங்கிற மாதிரி ஒரு ஒரு இல்லாத ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி மீடியா மூலிமா அதை வந்து நம்ப வச்சிட்ருக்காங்க. காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யதார்த்தமான ஒரு அரசாங்கமாக, மக்களுக்கு உண்மையான அரசாங்கமாக செயல்பட்டோம். இதை வந்து இன்றைக்கி மக்களுக்கு எடுத்து போய் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா வந்து எல்லாமே மறைக்கப்படுது, உண்மைகள் மறைக்கப்படுது, டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, இப்படி பலதரப்பட்ட கஷ்டங்களை மக்கள் அனுபவிச்சாங்க. ஸோ எல்லாமே வந்து எடுத்தங்க ஊத்துன்னு தான் இந்த அரசாங்கம் செஞ்சாங்க. கொரோனாவில் எவ்வளோ பேர் இறந்து போனாங்கன்னு தெரியும். அள்ளி அள்ளி கொட்டணும். அதுக்கு என்னென்ன பண்ணாங்க, டார்ச் லைட் ரெடி, கைத்தட்டு, இதுதான் இந்த அரசாங்கம் மக்களுக்கு சொன்னது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மக்கள் ஒரு பொய்யை சொல்லி நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து கிரவுண்ட் லெவலில் போய் மக்கள்கிட்ட இந்த உண்மையை எடுத்து சொல்லணும். ஜனநாயகம் வந்து இந்தியாவில் நசுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜனநாயகத்தை காப்பாற்றுறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ராகுல் காந்தியினுடைய பயணம் வந்து இது ஒரு ஜனநாயகத்தை காப்பதற்கான பயணம், இது தேசத்தை காப்பாற்றுறதுக்கான ஒரு பயணம். இந்த பயணம் வந்து ஒரு இந்தியா வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான பயணமாக அமையப்போகுது.
சார், இப்போது தேமுதிக கட்சி தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனப்போ 10 லட்சத்துக்கும் மேலே வந்து கூட்டம் அவருக்கு வந்தாங்க.
ம்
அதை பார்த்துட்டு பிரேமலதா அவர்கள் சொல்கிறாங்க, இந்த கூட்டம் எல்லாமே எங்களுக்கு ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
எந்த கட்சிக்காக பிரச்சாரம் பண்ண நடிகர் நடிகைகள் போனாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மாண்டமாக கூட்டம் வருது.
ம்
இப்போ எல்லாரும் வந்து இவங்களை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
இன்னொரு தரப்பு கட்சி, அந்த கட்சியை சார்ந்தவங்க இந்த கூட்டம் எல்லாமே எங்களுக்கு ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து எழுச்சி மாநாடு போயிட்டு இருக்காரு.
ம்
இப்போ அவருக்கு வந்து 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட கூட்டம் வந்துச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ அந்த கூட்டம் எல்லாமே இப்போ காங்கிரஸ்க்கு ஓட்டாக வருமா?
இது ஒரு நல்ல கேள்வி. சினிமா நடிகர்கள் அல்லது சினிமா பிரபலங்களுக்கு வந்து கும்பல் கூடுறதுன்னு பார்த்திங்கன்னா அவர்களுடைய இது வந்து மக்களை மகிழ்விக்கக்கூடியவர்கள். அவங்களுக்குன்னு எப்பயும் ஒரு க்ரௌடு இருக்கும், ஒரு ஏன்னா பார்த்து கைத்தட்டி மகிழ்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வர்ற கூட்டம் என்பது வேறு. ராகுல் காந்தி என்பவர் ஒரு தலைவர், மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வரக்கூடிய ஒரு தலைவர். ஸோ அதனால் வந்து அவங்களுடைய கூட்டத்தையும் இந்த கூட்டத்தையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காங்கிரஸினுடைய ஓட் பேங்க் பல மடங்கு கூடியிருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் கர்நாடகா வெற்றியும் தெலுங்கானா வெற்றியும் புரட்டி போட்டுருச்சுல்ல, யாருமே எதிர்பார்க்கல. ரெண்டு ஸ்டேட்டை ஃபுல் மெஜாரிட்டியில் காங்கிரஸ் இன்றைக்கி வந்திருக்கு, ஃபுல் மெஜாரிட்டியில் வந்திருக்கும். ஸோ அப்போ என்ன, யாத்திரையினுடைய பலன் வந்து மக்களை சென்றடைந்திருக்கு. ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரையானது ஒவ்வொருத்தரையும் சிந்திக்க வைத்திருக்கின்றது. என்ன நோக்கத்திற்காக அந்த யாத்திரையை அவர் மேற்கொண்டாரோ அது நடந்திருக்கின்றது. இந்த யாத்திரையினுடைய எழுச்சி வந்து மிகப்பெரிய வெற்றியாக காங்கிரஸுக்கும் காங்கிரஸினுடைய கூட்டணிக்கும் இது இந்திய அளவில் அது அமையும் என்பதுதான் நிசத்திரமான உண்மை.
இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோட கூட்டணிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அமையும்னு சொல்கிறீங்களாங்க சார்? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க ராகுல் காந்தி வந்து போல்டாக பேசுகிறாரு, தைரியமாக பேசுகிறாரு, மீடியாவில் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க. பிஜேபி கட்சி தமிழ்நாட்டு கட்சி தலைவர் வந்து அவரும் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவர் எந்த பிட்டு பேப்பரும் வச்சுக்கிறது இல்லை, எந்த கேள்வி கேட்டாலும் அவர் போல்டாக பேசுகிறாரு, யார் என்ன பேசினாலும் அந்த கேள்விக்கு கரெக்டான பதில் சொல்கிறாரு.
ம் ம்
உங்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்படி பதில் சொல்லுவாங்களா, சொல்கிறாங்களா?
அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து மீடியாவில் வந்து தைரியமாக பேசுகிறாரு, எந்த சீட்டு இல்லாமல் பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் வந்து அது ரியாலிட்டின்னு எடுத்துக்க முடியாது. அவர் அது அவருடைய தனிப்பட்ட ஒரு வலிமை, ஒரு அதிகாரியாக இருந்திருக்காரு. அந்த ஒரு ப்ரிப்பேர்ட்னஸில் ஒரு பதில் சொல்கிறாரு. அது வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு இதுதான். பட் என்ன ரியாலிட்டியில் நடந்துக்கிட்டு இருக்குது, ரூல் கவர்மெண்ட் என்ன செஞ்சிட்டு இருக்கு, அதுதானே பார்க்கணும் மக்கள். பேசுகிறது மட்டுமே ஒரு குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வச்சு அரசை சொல்லிட முடியாது, ஆட்சி கொடுத்துருவான்னு சொல்ல முடியாது. ரியாலிட்டியில் என்ன நடந்திருக்கு, எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. 45 வருஷம் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி வேலைவாய்ப்பு திண்டாட்டம் நாட்டில் நிலவுது. 3 படித்த இளைஞர்களில் ஒரு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. ஒரு நாளைக்கு 40 இளைஞர்கள் வந்து இந்தியா முழுக்க டேட்டாவில் இறந்துடுறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க வேலை இல்லைன்னு. இந்த நாட்டில் வேலை இல்லைன்னு எல்லாம் வெளிநாட்டுக்கு வேலை தேடி ஓடுறாங்க. நம்ம நாட்டின் மீது நம்பிக்கை இழந்திருக்காங்க. இதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். வெறும் மீடியாவை சந்தித்து ஏதோ ஒன்று பேசிட்டு போகலாம். இப்போ நான் கூட ஏதாவது பேப்பர் வச்சுட்டு பேசுகிறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் கேட்குற கேள்விக்கு சொல்கிறேன். என்னுடைய விழிப்புணர்வு வச்சு நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். பட் ரியாலிட்டியில் என்ன நடக்குது? ஏன் நம்ம நாட்டு இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு பட்டதாரிகள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க? அது வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? அப்போ இந்த வேலைவாய்ப்பு உருவாக்குறது என்ன? தொழில் தானே. அந்த தொழிலை ஏன் அழிக்கிறீங்க? தொழிலுக்கு செய்கிறவங்களுக்கு பிரச்சனை, ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷனில் பிரச்சனை, எல்லாம் கார்ப்பரேட்டுக்கு சாதகமான பாலிசி, சின்ன நிறுவனங்கள்லாம் மூடப்படுது. அப்போ நீங்கள் எம்எஸ்எம்இ மூடிக்கிட்டே போக போக எங்கே போய் எம்ப்ளாய்மெண்ட் இருக்க போகுது? அப்போ நீங்கள் எல்லாமே பீப்புள் ஆன்டி பாலிசியாக கொண்டு போகிறீங்கன்றதான் நாங்கள் சொல்கிற வாதம். அப்போ ரியாலிட்டியில் என்ன நடக்குதுங்கிறத மக்கள் பார்க்கணும். நல்லா பேசுகிறாருங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அது வந்து சரியாக இருக்காது. ஆட்சிக்கான அளவுகோல் அது அல்ல, பேசுவது அல்ல. ஆட்சிக்கான அளவுகோல் என்ன செயல் செய்கிறோம், மக்களுக்கான திட்டங்களை செய்கிறோமா, மக்களுக்கான செயல் எதிர்கால திட்டங்களை கரெக்டாக வகுக்கிறோமாங்கிறது தான் முக்கியம். ஸோ அது காங்கிரஸ் வந்து 1947லேருந்து கட்டமைச்சிட்டு வந்திருக்கு. இந்தியாவை இன்றைக்கி பலமாக இருக்குன்னு காரணம்னா அது காங்கிரஸினுடைய அந்த 60 ஆண்டு கால செயல் திட்டங்கள்லாம் இன்றைக்கி இந்தியா இந்த அளவுக்கு வலிமையாக காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் செய்த தியாகங்களை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இவ்வளோ நேரம் Aadhyaa Channel நேயர்களுக்காக நான் கேள்வி நிறைய கேட்டிருக்கேன். நீங்கள் இவ்வளோ பொறுமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வாய்மையே வெல்லும் சார்.
ரொம்ப நன்றி. இந்த செய்திகள் வந்து மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த எடுத்த முயற்சி வந்து மிகவும் பாராட்டுக்குரியது. இந்த பேட்டியை மக்கள் பார்த்து மக்கள் சிந்திச்சு மற்றவர்களுக்கும் இந்த உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் நான் இந்த நேரத்தில் நேயர்களுக்கு வைத்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.